பருப்பு வடை செய்ய தேவையான பொருட்கள் அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு கொஞ்சம், தேவையான அளவு வரமிளகாய், கல்லுப்பு எடுத்துக்குவாங்க. கல்லுப்பு போடுறது ரொம்ப நல்லது. பருப்பு நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறாங்க. ஊற வச்சு எடுத்து வச்சுட்டாங்க. அப்படியே தண்ணி வடிச்சிட்டு போட்டு மிக்சியில் தான் அரைப்பாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு வடை. அரைச்ச பிற்பாடு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இன்னைக்கு முருங்கைக்கீரை, புதினா, கருவேப்பந்தழை, மல்லி இலை இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. அது கூட போட்டு பிணைஞ்சு வடை சுடுறக்காக, பருப்பு வடை சுடுறக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இனி அரைச்சிட்டு வர ப்ராசஸை பார்ப்போம். எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா 4 சுற்று சுற்று விட்டுட்டு கொரகொரப்பாக இப்படி நல்லா 4 சுற்றுட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பருப்பு போட்டு அரைப்பாங்க. நல்லா கொர கொரன்னு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக 2 குத்து மட்டும் போட்டு பருப்பை மடி 4 சுற்று விட்டு எடுத்துட்டு தான் மடி மீதி பருப்பு போட்டு அரைப்பாங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தரதரன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்குவாங்க. அப்புறம் எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிற பருப்பையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி தனியாக பருப்பு மட்டும் அரைச்சி எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. வித்து தேவையானதை உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. கீரை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், புதினாத்தழை எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு சரியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. அரைச்சி எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு சரியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறமா வடை உருண்டை பிடிச்சி வடை தட்டுவாங்க. ஆமாம், நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த வெங்காயத்தில் இருக்கிற சாரெல்லாம் கீழே இறங்கி அதோட மிக்ஸ் ஆனால் தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு. எஸ், இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும். இல்லை நான் கற்றுக் கொடுத்தது தான், வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அத்தை கற்றுக்கிட்டது, நான் கற்றுக் கொடுத்தது தான். எங்கள் அத்தை சிரிக்கிறாங்க நான் இப்படி சொல்லாங்காட்டி. ஓகே, கை நிதானமாக போட்டாங்க. உப்பு சரியான அளவாக டேஸ்ட்டாக இருக்குது. இனி உருண்டை பிடிப்பாங்க. கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன பவுலாக உருட்டிக்கிறாங்க. கையில் தண்ணி நனைச்சிக்கிட்டு இப்படி சின்ன சின்ன பவுலாக உருட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எண்ணெயை காய வச்சு தட்டி வடையாக பண்ணுவாங்க. குட்டி குட்டி பவுலாக எல்லாத்தையுமே அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் தான் எண்ணெயை பற்ற வச்சு வடை தட்டி போடுவாங்க. இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, உருட்டி வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக போடுவாங்க. இப்படி ஃபுல்லாக உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. இனிமே தான் வடை தட்ட போகிறாங்க. எண்ணெயை ஊற்றி வச்சு காஞ்சிட்டு இருக்கு.
அத்தை வந்து பவுல் எடுத்து கையில் தண்ணியை தொட்டுட்டு வடையை தட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுட்ருக்காங்க. நிறைய பவுல்ஸ் தட்டி தட்டி போட்ட பிற்பாடு இப்படி போட்டுக்கிறாங்க. நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. நிறையா பவுல்ஸ் தட்டி போடுறாங்க. ஏன்னா அந்த பாத்திரம் கொஞ்சம் பெருசு இல்லையா வடை சட்டி, அதனால் நல்லா கொதிக்குது. நல்லா தலை தலைன்னு அதை திருப்பி திருப்பி விட்றாங்க. சுட சுட பருப்பு வடை கலர்ஃபுல்லாக செம்ம கலராக இருக்குது பாருங்கள். என்ன கலர், கோல்டன் கலர், செம்மையாக இருக்குது. சாப்பிட்டா மொறு மொறுன்னு. நம்ம பங்கை நம்ம ஆட்டையை போட்டுட்டு ரெடி ஆகிட்டோம் சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிடலாம். மொறு மொறு என்ற வடை ரெடி. மொறு மொறுன்னு வடை ரெடி. ஓகே, சூப்பர். வாங்க சாப்பிடலாம்.
இந்த பதிவை பார்த்துவிட்டு லைக் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளை. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு பதிவில்.